அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆறாம் வகுப்பு முதல் பருவம் தமிழில் இயல் 3 மொழியின் முதல் எழுத்துக்கள் இறுதி எழுத்துக்கள் அதை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ தமிழ் மொழி அப்படின்றது மற்ற மொழிகளை விட எளிமையாக உச்சரிக்கிற வகையில் அமைஞ்சிருக்கு. நம்ம மற்ற மொழிகளை பேசுகிறதற்கு இருக்கக்கூடிய சிரமங்கள் வந்து தமிழ் மொழியில் கிடையாது. அதை சரியாக நம்ம பயன்படுத்துறதுக்கு அதோட இயல்பையும் மரபையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அதை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடியதுலேயே நிறைய ஆங்கில வார்த்தைகளையும் பிறமொழி சொற்களையும் பயன்படுத்திட்டு இருக்கோம். அதனால் இயல்பையும் தமிழ் மரபோட இயல்பையும் மரபையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்குது. நன்றி, தாக்கடுத்து வரக்கூடிய நா, நா இன்றி நன்றி, இந்த சொல் தான் கரெக்டான சொல். இப்போ பிழையின்றி பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா தமிழ் சொல்லோட தமிழ் எழுத்துக்களோட இயல்பையும் மரபையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள், இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள், இடையில் வரக்கூடிய எழுத்துக்கள், அதை பற்றி பார்ப்போம். மொழிக்கு இன்னொரு பேர் என்னன்னா சொல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சொல்லில் வரக்கூடிய முதல் எழுத்துக்கள் வந்து மொழி முதல் எழுத்துக்கள்னு சொல்றோம். அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் 12 சொல்லின் முதலில் வரும். இல்ல அக்கு மட்டும் சொல்லின் முதலில் வராது. அடுத்து க, ச, த, ந, ப, ம இந்த வரிசையில் வரக்கூடிய உயிர்மை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும். க, கா, கி, கு, கே. அது மாதிரி ப அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ப, பா, பி. தான் எடுத்துக்கிட்டோம்னா தா, தா, தி. மானா மா, மா, மீ. இந்த மாதிரி அந்த சொல்லின் உயிர்மை எழுத்து வரிசைகள்லாம் முதலில் வரும், சொல்லுக்கு முதலில் வரும். அதே மாதிரி ஞா, ஞா, யா, வ இந்த எழுத்துக்கள்ல உயிர்மை எழுத்துக்கள் வரிசையில சில எழுத்துக்கள் மட்டும் சொல்லில் முதலில் வரும். எடுத்துக்காட்டுக்கு ஞா கொடுத்துருக்காங்க, க ஞா, அந்த ஞா கொடுத்துருக்காங்க. ஞா அந்த எழுத்து வரக்கூடிய சொல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஞ ந இம், ஞனம். இப்போ வந்து அது ஞனம் அப்படின்ற சொல் தனித்து இப்போ இயங்க மாட்டேங்கிருக்குது. இப்போ அதுக்கு முன்னாடி அ இங்கு, இ இங்கு, ஏ இங்கு அந்த மாதிரி எழுத்துக்கள் சேர்த்து அங்கனம், இங்கனம், எங்கனம் அப்படின்னு சொல்ல இப்போ பயன்படுத்திக்கிட்டு வர்றோம்.
கா வரிசை எழுத்துக்கள்ல கடல், காக்கை, கிழக்கு, கீற்று, குருவி, கூந்தல், கெண்டை, கேணி, கைகள், கொக்கு, கோலம், கௌதாரி அப்படின்னு சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சொல்லின் முதலில் கா வரிசையில் உள்ள எழுத்துக்கள் வரிசையா வருது. அடுத்து ஞா, ஞா வரிசையில ஞா, ஞா, ஞே, ஞௌ அந்த 4 எழுத்துக்கள் மட்டும் சொல்லோட முதலில் வரும். யா வரிசையில எடுத்துக்கிட்டிங்கன்னா யா, யா, யு, யு, யோ, யௌ இந்த 6 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். வா வரிசையில வா, வா, வி, வி, வே, வே, வை, வௌ இந்த 8 எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள் 18 வராது, சொல்லின் முதலில் வராது. புள்ளி வைத்த எழுத்துக்கள் எதுவுமே சொல்லின் முதலில் வராது. ட, ந, ர, ல, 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 ர, ந இந்த 8 எழுத்துக்களோட உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசை சொல்லின் முதலில் வரவே வராது அப்படின்னு சொல்றாங்க. உயிர்மெய் எழுத்துனா ட, டி, டு, டே இந்த மாதிரி அந்த டா வரிசையில் இருக்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள் எதுவுமே சொல்லின் முதலில் வராது. அது மாதிரி ந, நா, நீ, ர, ர, ரி, ல, ல, லி அந்த மாதிரி அந்த வரிசையில் உள்ள எந்த உயிர்மெய் எழுத்துக்களுமே சொல்லின் முதலில் வராது. ஆயுத எழுத்தும் சொல்லின் முதலில் வராது. அடுத்து ஞ, ஞ, ய, வ இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில சில எழுத்துக்கள் மட்டும் சொல்லின் முதலில் வரும். அதை தவிர எந்த எழுத்துக்களுமே சொல்லின் முதலில் வராது. டமாரம், ரம்பம், லண்டன் இதெல்லாம் வந்து தமிழ் மொழி சொற்கள் கிடையாது. பிற மொழியில இருந்து நம்ம தமிழ்ல மொழிபெயர்த்து எழுதுறோம். அதனால இந்த எழுத்துக்கள்லாம் முதல்ல வருது. இந்த எழுத்துக்கள்லாம் தமிழ் மொழியில முதலில் வராது. மொழி இறுதி எழுத்துக்கள், சொல்லின் இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். உயிர் எழுத்துக்கள் 12மே மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மொழியின் இறுதியில் வரும். அதாவது அ அப்படின்னு சொல்லி உயிரெழுத்துக்கள் தனித்து வராது. ஆ பிளஸ் உ கு, அப்போ கூன்றது உயிர்மெய் எழுத்து. இந்த மாதிரி உயிரெழுத்துக்கள் மெய்யுடன் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தா மொழியின் இறுதியில் வரும். அடுத்து இஞ்ச், இன், இந்து, இம், இ, இர், இல், இவ், இல், இல், இன் இந்த மெய்யெழுத்துக்கள் 11 மொழியின் இறுதியில் வரும். எடுத்துக்காட்டு வந்து உறிஞ்ச், வெறுந், ஔ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மொழி இறுதியாக எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் வந்து தனித்து வராது.
அது மாதிரி உயிரெழுத்துக்கள் மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக தான் வரும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அதே மாதிரி அளபடை எழுத்துக்கள்ல இடம்பெறும் பொழுது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில வரும். ஆயுத எழுத்து இறுதியில் வராது. இங்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு இந்த 6 மெய்யெழுத்துக்களும் சொல்லின் இறுதியில வராது. உயிர்மெய் எழுத்துக்கள்ல ஞா வரிசையில சொல்லின் இறுதியில வராது. அது மாதிரி சில பேர் கொடுத்துருக்காங்க. கார்த்திக், ஜுஜித், இதெல்லாம் வந்து தமிழ் பெயர் கிடையாது, பிற மொழி பெயர்கள். அதனால இதுல கடைசியா புள்ளி வச்ச எழுத்துக்களான மெய்யெழுத்துக்கள் இக், இங்கெல்லாம் வருது. தமிழ் மொழியில இக், இங்கு போன்ற மெய்யெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வராது. அடுத்து எகர வரிசை. எகர வரிசைனா இக் பிளஸ் ஏ கே, இங்கு பிளஸ் ஏ ஞே. அது மாதிரி கே முதல் நே வரை உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் மொழியின் இறுதியில் வராது. அது மாதிரி ஒகர வரிசை இக் பிளஸ் ஓ கோ, இக்கு பிளஸ் இங் ஞோ. அது மாதிரி ஒகர வரிசையில் நோ அப்படின்ற எழுத்தை தவிர மிச்ச எந்த எழுத்துமே மொழியின் இறுதியில் வராது. நோ அப்படின்ற எழுத்து மட்டும் மொழியின் இறுதியில் வரும். அதுவும் அது எந்த எழுத்துக்களுடன் சேர்ந்து வராது. ஓரெழுத்து ஒரு மொழியாக வரும். நோ அப்படின்றதுக்கு பொருள் வந்து துன்பம் அப்படின்ற பொருள்ல ஓரெழுத்து ஒரு மொழியா நோன்ற எழுத்து மட்டும் வரும். அதை தவிர மற்ற எழுத்துக்கள் அந்த வரிசையில வராது. சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். இடையில் வரும் எழுத்துக்கள் வந்து மெய்யெழுத்துக்கள் 18மே சொல்லின் இடையில் வரும். அது மாதிரி உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து எப்பயுமே சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அளபடையில் மட்டும் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். மற்ற நேரம்லாம் முதலில் தான் வரும்.
இதோட இந்த பாடம் முடிஞ்சுச்சு. இந்த பாடத்தில் உள்ள கேள்விகள், வினாவிடை, கோடிட்ட இடம் அதெல்லாம் அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.